வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நால்வேதமானாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி. பிறவி அறுக்கும் பிரானே போற்றி. வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. பொய்ச்சார் புறமூன்று மெய்தாய் போற்றி. போகாதென் சிந்தை புகுந்தாய்.